வணக்கம் மக்களே. எடப்பாடி பழனிசாமி அவர்களின் பிடிவாதத்தால் அதிமுக கூட்டணிக்கு மூன்றாம் இடம்தான். அதிமுக ஒன்றிணையாவிட்டால் முதல் இரண்டு இடங்களில் திமுக மற்றும் தவெக. தேர்தல் தோல்விக்கு பின் ஒன்று அதிமுக உடையும் அல்லது எடப்பாடி பதவியிலிருந்து இறக்கப்படுவார். அதிமுகவின் எதிர்காலம் கேள்விக்குறியா அல்லது விரக்தியில் தொண்டர்கள்? இந்த தகவலை பற்றி இந்த தொகுப்புல பார்க்கலாம் வாங்க. Tamilaga Arasiyal களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவோட எதிர்காலம் குறித்த விவாதங்கள்லாம் முன்னெது போதும் இல்லாத வகையில் தீவிரமடைஞ்சிருக்கு. குறிப்பாக அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களோட பிடிவாதமான போக்கை கைவிட்டுட்டு ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் மற்றும் சசிகலா உள்ளிட்ட பிரிந்து சென்ற தலைவர்களை இணைய மறுப்பது அதிமுகவை தேர்தல் களத்தில் பலவீனமான நிலைக்கு தள்ளியிருப்பதாக அரசியல் விமர்சகர்கள்லாம் கருதுறாங்க. இந்த பிடிவாதம் நீடித்தா வரவிருக்கும் தேர்தலில் அதிமுக கூட்டணி மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படுற அபாயம் நிலவுவதாகவும் இது கட்சியின் தொண்டர்களிடையே பெரிய விரக்தியை ஏற்படுத்தி உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி உள்ளன. தற்போதைய அரசியல் சூழலில் ஆளும் திமுக கூட்டணி தனது பலத்தை நிலைநிறுத்தி வரும் வேளையில நடிகர் விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றிக் கழகம் இளைஞர்கள் மற்றும் முதல் தலைமுறை வாக்காளர்களின் ஆதரவுடன் இரண்டாம் இடத்தை பிடிக்க தீவிரம் காட்டி வருகிறது. அதிமுக ஒன்றிணையாத பட்சத்தில் வாக்குகள் சிதறுவதும் பாரம்பரிய அதிமுக வாக்குகளை தவெக கவர்வதும் தவிர்க்க முடியாததாகி விடும் என்ற சூழ்நிலை நிலவுகிறது. இதனால் முதல் இரண்டு இடங்களை திமுக மற்றும் தவெக ஆகிய கட்சிகள் பிடிப்பதற்கும் பிரதான திராவிட கட்சியான அதிமுக மூன்றாவது இடத்திற்கு பின் தள்ளப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. இது நிகழ்ந்தால் தமிழக அரசியலில் அதிமுகவின் எதிர்காலம் கேள்விக்குறியாகும். தேர்தல் தோல்வி என்பது ஒரு கட்சிக்கு சாதாரணமானது என்றாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக சந்திக்கும் தோல்வி அதன் உட்கட்சி கட்டமைப்பில் மாற்றங்களை உருவாக்கும் என கணிக்கப்படுகிறது. தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியின் தலைமையின் மீது அதிருப்தி கொண்டுள்ள இரண்டாம் கட்ட தலைவர்கள் போர்க்கொடி தூக்கலாம். இதன் விளைவாக அதிமுக மீண்டும் பல துண்டுகளாக உடையவோ அல்லது எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளர் பதவியில் இருந்து இறக்கிவிட்டு புதிய தலைமையை தேட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனே சொல்லலாம். ஒற்றை தலைமுறை என்ற முழக்கம் தோல்விக்கு பிறகு அவருக்கு எதிராகவே திரும்பும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் என்பது அதிமுகவிற்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு இறுதி வாய்ப்பாகவே பார்க்கப்படுகிறது. பிடிவாதத்தை தளர்த்தி பிரிந்து சென்றவர்களை அரவணைத்து சென்றால் மட்டுமே அதிமுக தனது பழைய கம்பீரத்தை தக்க வைக்க முடியும். மாறாக பாஜகவை மட்டும் கூட்டணியில் வைத்துக்கொண்டு பலவீனமான கூட்டணியுடன் களம் காண்பதோ அக்கட்சியை தமிழக அரசியலின் விளிம்பிற்கு தள்ளிவிடும் என்றும் கருதப்படுகிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள் எடப்பாடி பழனிசாமியின் தலைமை பண்பை மட்டுமல்லாமல் தமிழகத்தில் திராவிட அரசியலின் இருதுருவ போட்டி நீடிக்குமா என்பதையும் தீர்மானிக்கும். மக்களை, நம்ம போகிற இந்த அரசியல் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இது மாதிரியான வீடியோக்கள் டெய்லி உங்களை நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.